சோழவந்தான் சாலையில் பாதுகாப்பின்றி சுற்றித் திரியும் கால்நடைகளால் விபத்து அபாயம். நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை. மதுரை மாவட்டம் சோழவந்தான் காவல் நிலையம் அருகே அமைந்துள்ள பிரதான சாலையில் உரிமையாளர்கள் இன்றி சுற்றித் திரியும் கால்நடைகளால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இதுமட்டுமின்றி சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளால் விபத்து ஏற்படும் அபாயம் அதிகரித்துள்ளது. சோழவந்தானில் இருந்து மதுரை செல்லும் முக்கிய சாலையில் காலை வேளையில் அன்றாட வேலைக்கு செல்லும் ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்கள் அதிகம் பயணிக்கின்றனர். இந்த முக்கிய நேரத்தில் கால்நடைகள் கூட்டம் கூட்டமாக சாலையின் நடுவில் செல்வதால் வாகன ஓட்டிகள் வாகனத்தை கட்டுப்படுத்துவதில் சிரமத்தை எதிர்கொள்வதோடு பெரும் அச்சுறுத்தலுக்கு ஆளாகியுள்ளனர். கால்நடை உரிமையாளர்கள் தங்களது பசுமாடுகளை முறையாக பாதுகாப்பின்றி சாலையோரங்களில் தனியாக அவிழ்த்து விடுவதே இதற்கு முக்கிய காரணமாகும். இவ்வாறு பிரதான சாலையில் சுதந்திரமாக திரியும் கால்நடைகளால் எதிரே வரும் வாகன ஓட்டுநர்கள் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். சாலை பாதுகாப்பை கருத்தில் கொண்டும் பொதுமக்களின் சிரமத்தை குறைக்கவும் சோழவந்தான் பேரூராட்சி நிர்வாகம் உடனடியாக இந்த விவகாரத்தில் தலையிட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கால்நடைகளை சாலையில் விடுவதால் ஏற்படும் இடையூறுகள் மற்றும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை குறித்து கால்நடை உரிமையாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.